இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, தூய ஆவியை எங்கள் மீது பொழிந்து எங்களை அன்பு செய்து நாங்களும் உம்மை அன்பு செய்யவும் எங்களோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய வரம் தந்து ஆசீர்வாதத்தோடு வழிநடத்துகின்ற உமது மேலான செயலுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறு தூய ஆவியானவர் பிற இனத்தார் மீது இறங்கி அவர்கள் பரவச பேச்சை பேசியதை பற்றியும் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்ததை பற்றியும் விளக்குகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது என்று விளக்குகிறது. மேலும் கடவுள் அன்பாய் இருக்கின்றார் என்று விளக்குகிறது. இதோ இயேசு கிறிஸ்துவை கடவுள் இந்த உலகத்திற்கு அனுப்புவதற்கு காரணமும் அன்பு என்பதை தெளிவுபடுத்துகிறது. நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்றும், என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இந்த வார்த்தைகள் மூலமாக இயேசு நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், கடவுளின் அன்பை முழுமையாக இயேசு கிறிஸ்து சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்தினார். நாமும் கடவுளின் அன்பை உணர்ந்து கடவுளின் வார்த்தைகளை அறிந்து கொண்டு அன்பான பிள்ளைகளாக, கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ இறைவன் வரம் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். வாழ்க்கையிலே கஷ்டத்தோடு, துன்பத்தோடு, கண்ணீரோடு வாழ்கிற மக்களுக்காக ஜெபிப்போம். இறைவா, எங்கள் கண்ணீரை துடைத்தருளும். நாங்கள் உம்மை அன்பு செய்யவும் எங்களோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்து நற்செயல்கள் செய்யவும் அருள்தாரும். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.